நபித்தோழர்களை பற்றி ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நபித்தோழுடைய நகைச்சுவை எந்த அளவுக்கு இருந்தது, நகைச்சுவை இப்போ இதெல்லாம் வச்சு நகைச்சுவை செய்யக்கூடாதுன்னு சொல்ல நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். நபித்தோழர்களுடைய நகைச்சுவை இருந்த இடத்த பாருங்க. அதாவது அதபுல் முஃப்ரத், இமாம் புகாரியுடைய அதபுல் முஃப்ரத் என்ற நூலில் வரக்கூடிய செய்தி 266வது இலக்கம், சஹியான செய்தி. பக்ர் இப்னு அப்துல்லா என்றவர் அறிவிக்கிறார், கான அஸ்ஹாபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபித்தோழர்கள் இருந்தார்கள், யதபாதஹூன பில் பித்தீஹி, வணங்கிட்டானே. அதாவது பித்தீஹ்ன்னு சொல்றது வந்து பூசணியா, அந்த ஓட்டமேல ஒன்று இருக்குதே அண்ணா, அதை என்ன செய்வார்கள்னா அதை சாப்பிட்டெல்லாம் முடிஞ்சு வர்றது அதனுடைய பதர்கள் இருக்குமே, அதுகளை எடுத்து கஷீர்கள் அதை எடுத்து என்ன செய்வார்கள்னா ஒருவருக்கு ஒரு எரிஞ்சு என்ன செய்வாங்க, விளையாடி கொள்வார்கள். அந்த அளவுக்கு நகைச்சுவை உணர்வோடு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிஞ்சாச்சு, நம்மகிட்ட அந்த பழக்கம் இப்படி எடுத்து அடிச்சு போட்டு பேசாம இருந்துருது, விளங்கிட்டா? இந்த பழக்கம் இருக்குதானே. இதே மாதிரி நபித்தோழர்கள் என்ன செய்வார்கள், இப்படி ஒருத்தர் ஒருத்தருக்கு அடிச்சு என்ன செய்வாங்க, விளையாடி கொள்வார்கள். இதா ஓட்டமேலான அடிச்சு விளையாடிக்கிறோம்னு நினைச்சிடக்கூடாது, அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. அதல்ல, இந்த மாதிரியான அதாவது எஞ்சிய பகுதியை எடுத்து என்ன செய்வார்கள், அடிச்சு விளையாடி கொள்வார்கள். ஏன்னா அது ஹதீஸ்ல வார வார்த்தை ஓட்டமேலோனால் விளையாடி கொள்வார்கள்னா வருது, அதெல்லாம் அர்த்தம். மாதிரி சாப்பிட்டு நபித்தோழர்கள் அதை விட்டு தூரமானவர்கள், சாப்பிட்டு முடிஞ்சதுதான் எஞ்சிய பகுதி இருக்கிற அதை அடிச்சு விளையாடி கொள்வார்கள். இது அவங்கள்ட்ட பழக்கம் இருந்தது. ஆனால் சகோதரர்களே, ஃபைதா கானத்தில் ஹகாஇக் கானு ஹுமுர் ரிஜால், தேவையான இடங்கள் வந்தால், போராட்டங்கள் என்று வந்தால் அவர்கள் தான் மனிதர்களாக இருந்தார்கள். அந்த இடத்தில் அவர்களை நீங்கள் காணலாம், எந்த நகைச்சுவையும் அவர்களை காண மாட்டீர்கள். ஃபைதா கானத்தில் ஹகாஇக் கானு ஹுமுர் ரிஜால், இடம் என்று வந்துவிட்டால் அவர்கள் தான் அந்த இடத்தில் நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட சிறுத்தைகள் போல என்ன செய்தார்கள், இருந்தார்கள் என்ற செய்தியை என்ன செய்கிறது, அது சொல்கிறது. அன்புள்ள சகோதரர் பாருங்க, நகைச்சுவையை உரிய இடத்தில் வைத்தார்கள். தேவையான இடம் வருகின்ற பொழுது எந்த ஒரு நிலை அவர்கள்ட்ட என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி நீங்க மெயின்டைன் பண்ணி பழகினீங்கன்னு வைங்களேன், உங்களையே நீங்கள் மதிப்பீர்கள், உங்களையே நீங்க மதிப்பீங்க முதலாவது. அன்புள்ள சகோதரர்களே, அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன சூரத்து நூர் 37 38 வசனம், ரிஜால். ரிஜால் என்றால் என்ன? ரஜுல்ட பன்மை. ரஜுல் மனிதன், ரிஜால் என்றால் மனிதர்கள். ஆனா அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணல, ஆண்களுக்கு தான் யூஸ் பண்றது, ஆண்களுக்குன்னு மட்டும் யூஸ் பண்ணல. ஆண்களில் எவர்கள் வீரர்களாக இருப்பார்களோ, சிறந்த மனிதர்களாக இருப்பார்களோ, சோரம் போகாதவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு யூஸ் பண்றார். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்தும் வலா பைஉன், சில மனிதர்கள், சில ஆண் மக்கள் வியாபாரமோ அதே போன்று அதாவது அந்த வியாபாரமோ கொடுக்கல் வாங்கல்களோ அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும், தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும், ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் அவர்களை திசை திருப்பவில்லை. வியாபாரம் இருந்தது அவர்கள்ட்ட, இதெல்லாம் இருந்தது. லா துல்ஹீஹிம், அவர்கள் என்ன செய்யல, அவைகள் திசை திருப்பி விடவில்லை. யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், அவர்கள் இதயங்களும் கண்களும் ஒன்று கொண்டு பிறழக்கூடிய அவர்களுக்கு மேலுள்ள நாளை அஞ்சக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப ஹதீஸ்ல வருது எப்படி, யதபாதஹூன பில் பித்தீக் ஃபைதா கானத்தில் ஹகாயிகு கானு ஹுமுர் ரிஜால்.
ஒருவருக்கொருவர் இந்த மாதிரி விளையாடி கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். நிலைமை என்று வந்துவிட்டால், சந்திக்க வேண்டிய இடம் என்று வந்துவிட்டால் அவர்கள் தான் அந்த இடத்தில் என்ன செய்தார்கள், மக்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது நபித்தோழர்களுடைய மிக முக்கியமான சிறப்புகளில் ஒன்று. சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்களே, கடைசியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இறுதியான ஒரு செய்தி, நகைச்சுவை என்கின்ற அம்சம் மனிதர்களிடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இதிலே மூன்றாக ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, நான் ஏற்கனவே உங்களுக்கு இப்போ முழுமையாக விளங்கப்படுத்தினது அதுதான். அனுமதிக்கப்பட்ட நகைச்சுவையில் எல்லை தாண்டுவோமாக இருந்தால் விளைவுகள் பாதிப்பு ஏற்படும் என்பதை நான் சில விஷயங்களை சொல்லி விளங்கப்படுத்தினேன். இரண்டாவது என்னவென்றால், இந்த நகைச்சுவை மற்ற சகோதரனை தரம் தாழ்த்துவதாக இருந்தால், அவர் எந்த தரத்தில் இருந்தாலும் சரி, அதை தாழ்த்தக்கூடிய லெவலில் இருந்தால் மிகப்பெரிய பாவம். ஈமானுக்கு அடுத்தது நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் என்று குர்ஆன் சொல்லுது. எப்படி? வலா தனாபஸூ பில் அல்காப், நீங்கள் வந்து ஒருவருக்கொருவர் பரிகசித்துக் கொள்ள வேண்டாம். உங்களில் யார் நீங்கள் யாரை பரிகசிக்கிறீர்களோ அவர்கள் சிறந்தவராக இருக்கலாம், அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்றான், பெண்கள் ஒரு சில பெண்களை என்ன செய்ய வேண்டாம், பரிகசித்துக் கொள்ள வேண்டாம். அந்த பெண்கள் ஒரு சிலரை விட ஒரு சிலர் சிறந்தவர்களாக இருக்கலாம். பட்ட பெயர்கள் சொல்லி என்ன செய்ய வேண்டாம், அழைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி அழைப்பது பிஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான். அதாவது நீங்கள் செய்கின்ற, அதாவது செய்கின்றவைகளிலே மிக மோசமான எது தெரியுமா? ஈமானுக்கு பின்னால இந்த மாதிரி கெட்ட பெயர்கள் சொல்லுவதுதான் மிக மோசமானது என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். பண்புள்ள சகோதரர்களே, நகைச்சுவை என்பது இரண்டாவது கட்டம், மற்றவர்களை தரம் தாழ்த்துகின்ற அமைப்பில். அது மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து குறைத்து எடை போடுகின்ற இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அந்த மாதிரி போன பண்ணுவீங்களே ஆபத்து. உதாரணமாக விமர்சனம் இருக்கிறது. சிலர் என்ன செய்வாங்க, எதையும் எல்லாவற்றையும் விமர்சிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? தங்கட செயலே நம்பிக்கை வராது. விமர்சன உணர்வு மேலோங்கினால் தாங்கள் செய்கின்ற செயலுக்கு என்ன செய்யாது, நம்பிக்கை வராது. அதனுடைய விளைவுகள்ல ஒன்று. அதே போன்றுதான் இது. மூன்றாவது என்ன, பரிகாசம், நகைச்சுவை உணர்வு மார்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாது. எதுக்குள்ள? தொழுகையில விளையாடுற அளவுக்கு, நோம்புல விளையாடுகின்ற அளவுக்கு, ஜக்காத்து சதக்கா தர்மங்கள் இவைகள்ல விளையாடுகின்ற அளவுக்கு போயிடக்கூடாது. நிறைய வேண்டிக்கு வளர்ந்திருக்குது. நிறையவே தொழுகையில ஜோக் அடிக்கிற அளவுக்கு, தொழுகையில ஒரு இடத்துல ஒரு ஆள் மிஸ்டேக் விட்டா அதை நகைச்சுவையாக எடுக்கிற அளவுக்கு, குர்ஆன் ஓதல்ல மிஸ்டேக் விட்டா அதை நகைச்சுவையாக எடுக்கின்ற அளவுக்கு, தீனுடைய விஷயங்களை நகைச்சுவையாக எடுக்கின்ற அளவுக்கு, மார்க்க உரைகளை நகைச்சுவையாக எடுக்கின்ற அளவுக்கு, அந்த அதாவது அதை எல்லாவற்றையும் ஒரு ஒரு பரிகசிக்கின்ற அளவுக்கு என்ன செய்து போயிட்டு, மார்க்கத்துடைய அடையாளங்கள் தாடி, ஒருவர் கரண்டைக்கு மேல உடுக்கிறார், என்ன வெள்ளமானு கேட்கிறாங்க, கரண்டைக்கு மேல உடுத்துட்டு போறாரு, அவர் பார்த்து என்ன இந்த என்னது அந்த வெள்ளமானு கேட்கிறாங்க, என்ன கடுமையான தண்ணீரை நடந்துட்டு போற மாதிரி அவர்கிட்ட ஒரு கேள்வி. அவரை தாடி வளர்த்தா என்னது, போற போக்கு பார்த்தா நிலத்தை கூட்டிடுவீங்களே, யாருக்கு தாடியை வளர்க்கின்ற அளவுக்கு மறுமையில் உங்களோட அத்தனை அமலும் போயிடும், அவ்வளவுதான். குஃபுர்.
அன்புள்ள சகோதரர்களே, சில முனாஃபிக்கள் பேசிக்கொள்றாங்க. என்ன பேசிக்கொள்றாங்க தெரியுமா? முகம்மதுடைய குரூப் இருக்குதே, ரசூலுல்லாஹ்வோட தோழர்களே சாப்பிடுவாங்க, வயிறெல்லாம் அப்படித்தான், அதே நேரத்தில் நைட்ல நல்லா தூங்குவாங்க என்று பேசிக்கொள்கிறார்கள். இது யாரை வந்து நகைச்சுவை அடிக்கிறது? நபியுடைய தோழர்களை. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வார்த்தை. வீரர்களாக இருக்கக்கூடியவர்களை, தியாகிகளாக இருக்கக்கூடிய முனாஃபிக்கள் பேசிக்கொள்றாங்க. இதுக்கு ஒருவருடைய காதுல விழுந்துச்சு. நேர போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க, ஏன் இப்படி பேசினீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. ஜோக்குக்கு பேசினோம், சீரியஸாக இதை பேசவே இல்லை, நகைச்சுவையா பேசினோம் அப்படின்னு சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் ஏறுறாங்க. அல்லாஹ் தஆலா வேத வசனம் இறக்குகிறான் அவர்களிடத்திலே. என்னது, இந்த மாதிரி அல்லாஹ் இந்த மாதிரி நகைச்சுவை செய்றீங்களே ஏன் என்று கேட்கப்பட்டால், இன்னமா குன்னா நஹூது வ நல்அப், ஜோக்குக்கு சொன்னோம், சும்மா என்னது கலாய்க்கிறதுக்கு சொன்னோம் என்பது போல் அவர்கள் சொல்லுகிறார்கள். நபியை சொல்லுங்கள், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன். அல்லாஹ், அவனது தூதர், அவனது வசனங்கள், இதிலெல்லாம் நீங்கள் பரிகாசம் செய்கிறீர்கள். கது கஃபர்தும் லா தஅத்ததிருல் யௌம் கது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும். காரணம் சொல்ல வேண்டாம், ஈமானுக்கு பின்னால் நீங்கள் காபிர்களாகி விட்டீர்கள், ஈமானுக்கு பின்னால் நீங்கள் காபிர்களாகி விட்டீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா வேத வசனத்தை இறக்குகிறார். பரிகசிக்கலாமா? முகமூடி போகின்றவர்களை பரிகசிக்கலாமா? அபாயா உடுத்துட்டு போறாங்க அவங்கள பரிகசிக்கலாமா? சர்வசாதாரணமாக இங்க தவிர்த்துக்கொள்றாங்க. நாட்டில் அதான் பேசுறது, இங்க பேசுறது இல்லை. நாட்டில் அதை என்ன செய்யறது, அதை பேசுறது. என்ன விஷயங்களாக இருந்தாலும் மார்க்க ரீதியாக பரிகசித்தல் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்க உணர்வுபூர்வமாக செய்யக்கூடிய எல்லா நல்லமலையும் பாழாக்கிவிடும். நீங்க கஷ்டத்தோடு செய்திருக்கக்கூடிய தர்மங்களை பாழாக்கிவிடும். உங்களோட உணர்வு வந்துதா பாருங்க, தீனா கட்டுப்படுத்திருங்க, இன்னொத்தனை பாதிக்கிற மாதிரியா கட்டுப்படுத்துறீங்க, மற்றபடி உள்ள விஷயமா முன்னால் உள்ளவருக்கு பொருத்தமா பேசுங்க. இந்த மாதிரி நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்கள் ஆளுமையும் வளரும், நீங்கள் சிறந்த மனிதர்களாகவும் இருப்பீர்கள். அதே நேரத்தில் இறைவனிடத்தில் நன்மை இழந்த மக்களாக நீங்கள் என்ன மாறவும் மாட்டீர்கள். ஆக அன்புள்ள சகோதரர்கள், இது மிக முக்கியம். பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு செய்திகள் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, 4994வது இலக்கம். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அய்யுன்னாசி அஃதல், மனிதர்களிலே மிக சிறந்தவர்கள் யார்? ஃபகால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜுலுன் யுஜாஹிது ஃபீ சபீலில்லாஹி பிமாலிஹி வ நஃப்ஸிஹி, தனது உயிரோடும் தனது உடலாலும் தனது பொருளாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தம் செய்யக்கூடியவர் தான் உலகத்திலே சிறந்த மனிதர். பின்னர் யார்? முஃமினும் ஃபீ ஷஅபின் மின ஷஅப், ஒதுங்கி ஒரு இடத்திலே யஅபுதுல்லாஹ ரப்பஹ, இறைவனை வணங்கக்கூடிய மனிதர். ஏன் அப்படி அவர் ஒதுங்கி வணங்குகிறார் தெரியுமா? வயதஉன்னாஸ மின் ஷர்ரிஹி, தன்னால் மனித மக்கள் மற்றவர்கள் தீங்காகி விடக்கூடாது, பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஒதுங்கி வாழ்றாரே, அவர் சிறந்த மனிதர் அப்படின்னு சொன்னார்கள். உங்களால வந்து தவிர்க்க முடியாதாத நீங்க ஒதுங்கிறீங்க.
அவர்தான் சிறந்த மனிதர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீ உங்களால மற்றவர்களுக்கு தீங்கு வருங்க நீங்க நினைக்கிறீங்களா? அப்படித்தான் வருது. வயதஉன்னாஸ மின் ஷர்ரிஹி, தன்னால் ஏற்படக்கூடிய தீங்கு மனிதர்களை பாதிக்கும் என்பதனால ஒதுங்கி வாழுகின்றவர். அன்புள்ள சகோதரர்களே, அவர் சிறந்தவர் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி 6340 இலக்கம். தீனுடைய முழுமையை பாருங்க. நபி அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். என்ன கனவு தெரியுமா? சில மனிதர் காட்டப்படுகிறார்கள். அவங்க வந்து மேலாடை அணிஞ்சிருக்கிறாங்க. மேலாடை வந்து சிலருடைய இந்த அளவுக்கு இருக்கிறது, இங்கிருந்து சிலருக்கு இந்த அளவுக்கு, சிலர் இந்த அளவுக்கு, கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சிருது, குறைஞ்சிருது. திடீர்னு உமரை நான் பார்த்தேன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கனவுல, அவரை உடல் முழுதும் ஆடை, நிலம் வரைக்கும் ஆடை இழுத்து கொண்டு என்ன செய்றாரு, அவர் போகிறார். இது நான் கனவுல கண்டேன்றாங்க. உடனேயே நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே விளக்கம் என்ன என்று கேட்டார்கள். மார்க்கம் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஆடை இருக்கிறதே அதான் தீன், அது உமரை போர்த்தி இருந்தது முழுமையாக. உமர் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமரிடத்துல வந்து முழு உடலையும் போர்த்துகின்ற அளவுக்கு என்ன செய்தது, தீன் இருந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வாழ்க்கையிலேயே பரிகாசம் குறைந்த மனிதர்களில் முன்னிலை நிற்கக்கூடியவர் யார்? உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள். நபி அவர்களுக்கு முன்னால் பேசப்படுகின்ற நகைச்சுவை விஷயத்தில் கூட கடுமை காட்டியவர் யார்? உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள். நபி அவர்கள் ரசித்து பார்க்கின்ற சில விளையாட்டுகளை கூட உமரை கண்டவுடன் என்ன செய்தார்கள்? தவிர்த்து விட்டார்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நமது ஆளுமை பாதுகாக்கப்பட வேண்டுமா? சிரிக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். பயம் முடிஞ்சாலும் சிரிக்காம போயிடுவானா? விளங்கிட்டா? சிரிக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும், நகைச்சுவையுள்ள மக்களாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உறவு பாராட்டக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும், நல்ல சந்தோஷம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய இடம், அடுத்தவனை பாதிக்கிறதா ஒன்று, இரண்டாவது மார்க்கத்தை பாதிக்கிறதா இரண்டு, அளவுக்கு மீறி ஒருவனை என்ன செய்கிறோம், அவருடைய அந்தஸ்தை குறைக்கிறோமா, இதை கவனித்து நாம் நடந்து கொள்வோம் என்று சொன்னால் நாம் தான் சிறந்த மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது ஆண்களையும் எமது பெண்களையும் இந்த சிறந்த உணர்வை சிறந்த முறையில் பயன்படுத்தி மக்களை கவருவதற்கு அதை யூஸ் பண்ணி நல்ல மக்களாக வாழ்வதற்கும் மதிப்பளித்து மதிக்கத்தக்க மனிதர்களாக வாழ்வதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.